நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து அப்படியே கலெக்ஷன் வந்து சும்மா கட கட கடன்னு பார்த்துட்டு போயிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின். இந்த முகப்பு செயினில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு லாங்கில் வச்சு கூட உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 350க்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின். இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். இதோட டிசைன் பாருங்கள். உங்களுக்கு அந்த 3 குண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வெள்ளை அந்த மாதிரி இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த குண்டு எப்படி இருக்குன்ட்டு இப்போதைக்கு அதோட லென்த்து அதோட அமைப்பு எல்லாம் பாருங்கள். பாருங்கள் எப்படி க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன்னு. குண்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மோப் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இன்றைக்கி நம்ம காமிக்கிற எல்லா கலெக்ஷனுமே ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கொரியர் அவைலபிள் இருக்குது. அடுத்து பாருங்கள் இந்த பால் வச்சது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இனிமேல் இந்த பீஸ் வந்து வராது. வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஒரு அருமையான ஒரு, அதாவது கீழே பார்த்தீங்கன்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அப்படியே காலத்துக்கு மேலே போக போக பார்த்தீங்கன்னா கரவா சிறுசாக நம்பர் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் 200 ருபீஸ் தான். ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 200க்கே நம்ம வந்து இந்த 2 பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் வந்து 200 கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் இந்த பட்டை செயின். இந்த செயினை இப்போ வந்து எல்லாருமே ஐம்பொன் செயின் ஐம்பொன் செயின் சொல்லி அப்படியே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஐம்பொன் செயின் கிடையாது. இது வந்து கேரண்டி செயின் தான். நம்ம வந்து கேரண்டி செயின் சொல்லியே நம்ம கொடுக்குறோம். வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு அந்த டாலர் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த டாலர் வந்து இதில் இந்த செயினில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மாதிரியே இருக்கும். எல்லாருமே ஐம்பொன் சொல்லி இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது கேரண்டி ஐட்டம். சரிங்களா? நம்ம வந்து கேரண்டின்னு சொல்லியே கொடுக்குறோம். 200க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலர் ஸ்டோன் டாலரு செயின் உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா பேக் செயின் எல்லாமே வந்துடும். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கே நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 500க்கு மேலே 500 கொடுத்துக்கணும். இப்போ வந்து வெறும் 400க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள் இந்த ஹார்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து கம்மலோடையே நம்ம வந்து இதுவும் ஹார்டின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கம்மலும் ஹார்டின், நெக்லஸும் ஹார்டின். இது வந்து நம்ம வந்து ஒரு காம்போவே நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு மேட்சிங்காக வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஆர்டின் நெக்லஸ்க்கும் ஆர்டின் கம்மலுக்கும் அருமையாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அந்த கழுத்தில் அந்த இதில் வச்சு காட்டுற, கழுத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்காது. உங்களுக்கு அதை வச்சு காட்டுறேன், அப்புறமாட்டி உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் எல்லோரும் கேட்டுக்கிருந்தீங்கல்ல இந்த லேஸ் நெக்லஸ், இதுவும் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்துருச்சு. அதே 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். கழுத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்கும், சூப்பராக. இந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மக்கிட்ட ரீஸ்டாக் ஆகி வந்திருக்கு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு 8 பீஸ் வந்திருக்குது. 10 பீஸாக வந்துருச்சு. 10ல் 2 ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க, 8 இருக்குது இப்போ நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் அந்த நெக்லஸ் சொல்லியிருந்தேன், ப்ளைன் நெக்லஸ்ஸு 200. அப்புறம் இப்போ இந்த காம்போ ஆஃபரில் இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த காம்போவே நெக்லஸும் சரி இந்த கம்மலும் சரி ரெண்டு சேர்த்தே 350 ரூபாய்க்கே, சாரி 330 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு சூப்பரான காம்போ 330 ரூபாய்க்கு வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் இந்த நெக்லஸ் வச்சு காட்டுற மாதிரி எப்படி இருக்கு பாருங்கள். இந்த நெக்லஸ் சொல்லியிருந்தேன் 400ன்ட்டு எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த கழுத்தில் வச்சு காமிச்சா தான் ஒரு அமைப்பாகவே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறக்காக இப்படி வச்சு காமிச்சிருக்கிறேன். 400க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் அதில் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்படியே எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டே வர்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளையல் வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு அந்த வளையலையும் உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நான் ஒட்டி வச்சுருவோம் இந்த இதையும். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சைஸ் வந்து 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு வந்து சைஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ ரீஸ்டாக் ஆகி வந்திருக்கு. போன டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு வந்துருந்துச்சு. இந்த டைம் 2க்கு 10 வந்து சைஸ் கிடைக்கல. அதனால் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 மட்டும்தான் நம்ம வந்து சைஸ் கொண்டு வந்திருக்கிறோம். அன்னைக்கும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நான் கையில் கூட மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம கையில் போட்டிருக்கும்போது ஒரு கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இந்த வளையெல்லாம் கோல்டில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை கவரிங் ஐட்டத்துலேயும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். பேர் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். 3 சைஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க கம்மல் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கம்மல் வேணும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் கீழே இந்த தொங்கல் இதோட வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன குழந்தைங்களா இருந்துச்சுன்னா வெறும் மேலே இருக்கிற அந்த மொட்டு மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தொங்கலை வேணால் கழட்டுறதுனாலும் நம்ம கலட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் தான் நம்ம வந்து இது கொடுத்துருக்கோம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான், வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஜிமிக்கி. இந்த ஸ்டோன் ஜிமிக்கி பாருங்கள். இது வந்து எல்லாருமே வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட இந்த இப்போ கொட்டி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதே 200 ருபீஸ் தான், வெறும் 200 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரிங்கு வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம்.
நல்லா ஒரு கோல்டு ரிங் எப்படி இருக்குமோ, கையில் போட்டோம்னா ஒரு கோல்டு ரிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இது வந்து இருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட்டு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ளவர் வந்து தனித்தனியாக தான் இருக்கும். நம்ம நெருக்கி விட்டு கூட கைக்கு சின்ன விரல்னாலும் நம்ம மாட்டிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். 100 ருபீஸ் தான் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா கம்மல். இந்த கேரளா கம்மலில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 ஜோடி மட்டும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம், 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம் ஒரு ஜோடி. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் மோதிரம். இந்த ஐம்பொன் மோதிரம் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான், 50 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் 3 சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேம் அதுவும் வந்து நம்ம எழுதி கொடுத்துருக்குறோம். நேம் எழுதி வேணாலும் நேம் எழுதி வாங்கிக்கலாம். அது வந்து 450, 450 ரூபா அந்த மாதிரி வரும். அடுத்து பாருங்கள் இந்த கம்மல், இது என்ன சொல்லுவாங்க, இலத்தோடு கம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இலத்தோடு கம்மலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எத்தனை டிசைன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 டிசைன் பக்கம் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எதுக்கு எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்மல் எடுத்தாலுமே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். வெறும் 50 ருபீஸ்க்கு தான் வந்து நம்ம வந்து இந்த இலத்தோடு கம்மல் வந்து கொடுக்குறோம். 50 ருபீஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வந்து இந்த இலத்தோடு வந்து நம்ம 50 ருபீஸ் கொடுக்குறோம். ஏன் நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாமல் சில பேர் இருக்கீங்க. அவங்க வந்து கம்மல் வந்து எத்தனாவதை காமிச்சது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட, வாயில் சொன்னீங்கன்னா கூட எத்தனாவது காமிச்சது அப்படின்னு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கூட அதே கம்மலை எடுத்து உங்களுக்கு ஒரு ஜோடி வேணும்னாலும் கொரியர் மூலம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே உங்கள் வீட்டுக்கே வந்து கொரியர் மூலம் நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் எடுத்து காமிச்சிட்டு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்ததில் எத்தனை என்னவே மறந்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் எண்ணி நீங்களே நம்மக்கிட்ட வந்து சொல்லுங்கள். சரிங்களா? மொத்தம் 6 டிசைன் பக்கம் இருக்குது பொழுது, 6 டிசைன் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் எத்தனை காமிச்சது வேணும்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஐமோனில் பார்த்தீங்கன்னா நம்ம தாலி உருக்கள் வந்து காமிங்க அப்படின்னு ரொம்ப பேர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. எல்லாருமே செயினில் மாட்டி காட்டுறாங்கன்னா நீங்கள் தனித்தனியாக காட்டுங்கன்னா கொஞ்சம் நாங்கள் வேணால் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு வரிசையாக காமிச்சிருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற சொக்கர் மீனாட்சி தாலி, இந்த இது வந்து தொப்பத்தாலின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஐயர் தாலி எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வரிசையாக அவைலபிள் இருக்குது. இந்த தொப்பத்தாலிலே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி டிசைன் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த டிசைன் பற்றி இதை பற்றி எனக்கு சரியாக தெரியலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தொப்பத்தாலி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழித்தாலி அப்படிம்பாங்க. இந்த குழி போட்டு தாலி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதில் வந்து லட்சுமி வச்சு தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழியாக இருக்குது. இது வந்து அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி குழித்தாலி வேணும் அப்படின்னு எல்லாரும் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட மறுபடியும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். அப்புறம் இந்த நகாஸ் தாலி, அடுத்து பார்த்தீங்கன்னா சிலுவத்தாலி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 200 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இன்னொரு சிலுவத்தாலி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் தாலி நல்லாயிருக்கும். இதெல்லாம் 200 ருபீஸு. இந்த சிலுவத்தாலி எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். தாலி வகைகள் இப்போ காமிச்சிருக்க இந்த தாலி வகைகள் ஃபுல்லாகவே 200 ருபீஸ் தான். நீங்கள் எது வாங்கினாலும் ஒரு பீஸ் 200. அப்புறம் வாங்க இந்த லட்சுமி காசு உருக்கள் பார்ப்போம். இந்த லட்சுமி காசு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி 150 ரூபா. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த எட்டுப்பட்ட குண்டு இது வந்து 100 ரூபா தான் ஜோடி. அப்புறம் நாணல் அதுவும் 100 ரூபா தான். அப்புறம் அந்த இதுவும் இந்த மேங்கோ அதுவும் 100 ரூபா தான். இந்த வாழைச்சீப்பு இதுவும் 100 ரூபா தான். இந்த முத்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதுவும் 100 ரூபா தான். இந்த பிளாக் இதுவும் 100 ரூபா தான். பவளம் 100 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு Karnataka தாலி அப்படிம்பாங்க, 200 ருபீஸு. நம்மக்கிட்ட இருக்கிற தாலி உருக்கள் இப்பொழுதைக்கு என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக காமிச்சிட்டேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து வரிசையாக சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ பொருள் வாங்கும்போது இந்த ஆஃபரும் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு நல்லா ஒரு நிறைய பொருள் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த காமிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த கம்மல், இது இந்த கலர் பாருங்கள், என்னென்ன கலர் காமிச்சிருக்கிறேன்னு. பர்பிளில் இருந்து ஒயிட்டு, மஞ்சள், பிளாக்கு, க்ரீனு, முத்து, பவளம். இது பாருங்க, இது அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இது பாருங்கள், பவளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்மல் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ கலரு உங்களுக்கு அந்த வெளிச்சத்துக்கு வந்து அப்படி தெரியுது. பிளாக் வந்து அப்படியே காமிச்சிட்டேன் பாருங்கள். இது வந்து இந்த முத்து கடைசியாக காட்டுறேன்னு சொன்னதுனால அந்த முத்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு. இது வந்து பாருங்கள், ஓ இதுதான் ப்ளூ கலர் போல் தெரியும். இதுதான் ப்ளூ கலரு, அது வந்து பிளாக் போல் தெரியுது. சரிங்களா? சரி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்க கலரில் எந்த கலர் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதாவது ஒரு ஜோடி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 100 ரூபா வரும். உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கலர் ஒரு ஜோடி வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இந்த கம்மலுக்கு தான் வந்து நம்ம வந்து ஆஃபர் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு 5 கலர் நீங்களே வந்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி காமிச்சிருந்த கலரு அதில் வந்து 5 கலர் வந்து நீங்களே உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து நீங்களே சாய்ஸ் பண்ணிக்கலாம். 5 கலர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ், 500 ரூபா, அந்த மாதிரி 500 ரூபா வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த 5 கலர் நீங்கள் உங்கள் இப்போ நான் எடுத்து காமிச்சதில் நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த 5 கலர் 500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செயின் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறோம். இந்த சுருள் செயின் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நிறையவே இப்போ அவைலபிள் இருக்குது. அதனால் வந்து இதை வந்து நம்ம இந்த 5 கலர் வாங்கும்போது இந்த சுருள் செயின் வந்து நம்ம ஃப்ரீயாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா செயின் மட்டுமே பார்த்தீங்கன்னா 200 150 ரூபாய்க்கு அந்த மாதிரி டாலரோட நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த 5 கலர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செயினை வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் எல்லா பொருளுமே உங்களுக்கு வரிசையாக நான் வந்து காமிச்சிக்கிட்டே வந்துட்டேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காமிச்சிருக்க இன்றைக்கி வீடியோவில் நான் காமிச்சிருக்க பொருளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியலனா கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம கடையில் இருக்கிறவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. பதில் சொல்லி உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொரியர் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.